வணக்கம். Dina Thagaval செய்திகள். அறிவியல் கண்காட்சியில் அரசு பள்ளி மாணவர்கள் தங்களின் படைப்புகளை காட்சிப்படுத்தி தங்களின் கண்டுபிடிப்புகளுக்கான விளக்கம் அளித்தனர்.
சிங் சக்தி.
ஆ, பழைய ஸ்கூல் பேர் என்ன?
அம்பிகாவதி இந்திரா நடுநிலைப்பள்ளி.
சரி, ஆ, என்ன என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கீங்க? என்ன ப்ராஜெக்ட்?
நாங்க ஃபயர் மேஜிக் பண்ண போறோம்.
ஆ ஆ போடுங்க.
ஃபயர் மேஜிக்.
ஆ, நல்லா சத்தமா சொல்லணும்ண்ணே.
இந்த லிக்விட இந்த வின் லிக்விட கலந்துக்கிட்டு
ம். ஆ. ம். இது என்னது இது?
வின் லிக்விட்
ஆ, சரி.
இதை கலக்கணும்.
ஆ, ரொம்ப கலக்கணுமா?
ம் நல்லா திக்கா வர மாதிரி கலக்கணும்.
ஆ.
அவன் கலக்கி கையில அடுத்து இவன் கையில எடுத்து தேய்ச்சிப்பான் கலக்கி.
ம். சரி. ஆ.
அதை கேட்க முடியாது, உரமா சொல்லுடா.
ஆ.
முதல்ல எல்லாம் கைக்கு கொடுத்துருக்கு.
ஆ.
பத்தலையோ?
கையில வாங்கி ஆ பண்ணிட்டு என்ன பண்ணணும் அதை?
அடுத்து இந்த ரூம் ஸ்ப்ரே எடுத்து அடி.
ஆ. ஆ. ம்.
அதெல்லாம் இல்லைங்க.
ஆ.
இந்த லிக்விட் நல்லா திக்கா வர மாதிரி ஊத்திட்டு அடுத்து இந்த ரூம் ஸ்ப்ரே எடுத்துக்கணும்.
ஆ.
இந்த ரூம் ஸ்ப்ரே வந்து
ஆ. ஆ, நல்லா சத்தமா சொல்லு. ஆ.
இந்த ரூம் ஸ்ப்ரே எடுத்து இதுக்குள்ள அடிக்கும் போது இப்படி வச்சு அடிக்கும் போது இதுக்குள்ள பபுள்ஸ் ஃபார்ம் ஆகும்.
ஆ. ஆ. சரி.
இந்த பபுள்ஸ் எடுத்து அவன் கையில வச்சுப்பான்.
ஆ. சரி. ஆ, மெதுவா மெதுவா. ஆ.
இது பொருத்தும் போது அவன் கையில தீ விழும்.
ஆ. ஆ.
ஆனா அவனுக்கு எதுவுமே ஆகாது. இது எதனாலனா இதுல வந்து ஒரு ஒரு கேஸ் இருக்கு.
ஆ. ஆ. ம். ம்.
இந்த கேஸ் வந்து ஃபயர் பட்டா அது ஃபயர் ஆகும்.
ம். ம்.
அந்த கேஸ் வந்து இந்த பபுள்ஸ்குள்ள போய் ஸ்டோர் ஆகுறதுனால இவ- அந்த பபுள்ஸ் வந்து தீ வருது.
ம். ம்.
எதனால அவன் கைக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குதுன்னா இந்த வின் லிக்விடும் வாட்டர் கலந்து அவன் கையில தேய்ச்சிருக்கனால இதோட வேப்பர் இருக்கா, இந்த வேப்பர் வந்து ஃபயரோட வேப்பரோட அதிகமா இருக்கிறதுனால இவன் கைக்கு எதுவுமே ஆகல.
ம். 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 சரி. இது இங்க
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகேயுள்ள வெள்ளப்பட்டி கிராமத்தில் செயல்படும் அம்பிகாபதி இந்து நாடார் நடுநிலைப் பள்ளியில் கடலாடி வட்டார அளவிலான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் நரிப்பையூர் காரணமறவர்கள் சங்க பாரத மாதா நடுநிலைப்பள்ளி, சிஎஸ்ஐ காம்பவுண்டு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கொத்தங்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பொன்னகரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, அம்பிகாபதி இந்து நாடார் நடுநிலைப்பள்ளி உள்ளிட்ட பள்ளிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் தங்களது கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி அதற்கான விளக்கம் அளித்தனர். வெள்ளப்பட்டி சத்திரிய இந்து நாடார் உறவின் முறை தலைவர் கந்தப்பழம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உறவின் முறை செயலாளர் முருகேசன், அம்பிகாபதி இந்து நாடார் நடுநிலைப்பள்ளி கல்விக்குழு தலைவர் இளங்கோ, செயலாளர் சுந்தரம் மற்றும் கல்விக்குழு நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் காளியம்மாள், மாலினி, கார்த்திஸ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் ஆசிரியை சாந்தி நன்றி கூறினார்.
காற்றாலை டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு கரண்ட் அனுப்பி அது மூலமாக போஸ்ட்.
ம்.
ஆ சரி.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி.
ஆ சொல்லுங்க தம்பி.
இதை வந்து மாணவர்கள் வந்து இப்ப ஆன்லைன் கேம்ஸ் மூலியமா அடிக்ட் ஆயிட்டாங்க சார்.
ஆ ஆ
அவங்க வந்து க- அதனால கவன சிதைவு அவங்களுக்கு ஏற்படுது.
ஆ
இப்ப வந்து இந்த மாதிரி நம்ம கேம்ஸ் விளையாடுறது மூலியமா நம்ம கவனமா இத வந்து இங்க இருந்து இது முடிய கொண்டு போகணும்.
ஆ ம்
இத க- இத பட்டுச்சுன்னா அவுட்டு. இப்ப இது மூலியமா நம்ம கவனமா விளையாடுறதுனால நம்ம கவன சக்தி அதிகமாகுது சார்.
ம் சரி. ஆ. படாம கொண்டு போகணுமா?
ஆ.
சரி.